ஒரு தலைமை பண்பு கொண்டு எல்லார்கிட்டையும் அன்போடு நடக்கக்கூடிய கம்பீரமான மனம் படைச்சவங்க தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்க கிட்ட ஒரு மதிச்சு ஒரு விஷயத்த சொல்றீங்களா, எதிரியா இருந்தாலும் சரி உங்களுக்காக பாடுபட்டாவது அந்த விஷயத்த செஞ்சு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட தலைமை பண்பு கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ராசி சக்கரத்துல ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடியதாங்க இந்த சிம்மம். இதனுடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிருமே உருவாகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். இது கதிர்வீச்சுங்கிறது சூரியனோட கதிர்வீச்சு படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில உலகமே ஒரு சூரிய ஒளியில தான் இயங்குது. இதனாலதான் ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. இது ராஜகிரகங்கிறதாலே என்னவோ, காட்டு விலங்குகளுடைய அரசன் சிங்கங்கிறதாலே என்னவோ, சிம்ம ராசிக்கு சிங்கத்தோட உருவம் தான் தரப்பட்டிருக்கும். இதோட அதிபதி சூரியனுங்கிறதால, இதோட உருவம் சிங்கங்கிறதால பிறப்பிலே ஒரு அதிகார தோரண மிடுக்கு தைரியத்தோட இருக்கக்கூடியவங்க, எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். தற்போது வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறத மேலுமே பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே கேது ராகுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே தொழில் உத்தியோகத்துல ஒரு நிலையில்லாத தன்மை தான் இருந்திருக்கும். நண்பராக இருக்கட்டும், தொழில் கூட்டாளியா இருக்கட்டும், அவங்களால மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கிய கேடு வேற ஒரு பக்கம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், கணவன் மனைவி பிரிவினைங்கிற ஒரு பல்வேறு பிரச்சனையும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இதுக்கெல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய சனியோட ஆதிக்கத்தின் காரணம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு விலை மதிப்பில்லாத நல்ல வாய்ப்பை பெற போறீங்கன்னு சொல்லலாம். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்குது. சுப கிரகங்கள் சுப பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குரு பார்வையால இனி உங்களுக்கு ஒவ்வொன்றுமே அற்புதமா நடக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் சனி பகவான் நீதி வழங்குறதுல கெட்டிக்காரா இருப்பாங்க. சர்வ முட்டால கூட மிகப்பெரிய பட்டம் பதவி அமர வைக்கக்கூடிய யோகமும் அந்த சனி பகவானுக்கு தான் அமைஞ்சிருக்கும். அதி புத்திசாலிகளும் பெரிய ராஜதந்திரி கூட ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு கிரகமாகவும் சனி பகவான் தான் அமைஞ்சிருப்பார். இது வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் சர்ம வல்லம் படைச்சவங்களா இருந்தாலும் கொஞ்சம் இது வரைக்குமே நீங்க தடுமாறி இருப்பீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அற்புதமான பலன். சனி பகவானை போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சனி இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை தந்துட்டாரு. இனி கொடுக்க காத்திருக்கிறான்னு சொல்லலாம். தடைக்கற்கள் எல்லாமே படிக்கல்லாம் மாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் சரி பல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த பாதிப்புமே இருக்காது. ஆரம்பத்துல ஒரு சின்ன சின்ன தடை தாமதம் இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கு சிறப்பா பயனடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணை ரீதியா, சமுதாய ரீதியா, நட்பு ரீதியா இனி உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள்ல நல்ல மாற்றம் தான். தாய்வழி உறவுகளால் ஏற்பட்டிருந்த சங்கடம் இனி நீங்கும். ஆரோக்கியத்துல ஏற்பட்டிருந்த குறைங்கிறது இனி நீங்க போகுது. காரிய தடை, மனசஞ்சலம் இது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம்.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய இந்த நேரம் படிப்புல முழு கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கடன் பிரச்சனைங்கிறது ஒரு கழுத்து பிடிக்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி கடன்களிலிருந்து ஒவ்வொன்றா விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பு தவிர்த்துட்டாவே உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. நிறைய வாய்ப்புக்காக அலைஞ்சு தெரிஞ்சாலுமே நல்ல வேலை இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி நீங்க உங்க பொறுமைக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். குறித்த நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதால உங்களுக்கு நல்ல பாராட்டும் ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த ஒரு மனஸ்தாபம் பிணக்குகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை அன்பு பெருகக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல புதிய முயற்சி பொறுத்த வரைக்குமே ஒரு தடவைக்கு பல முறை யோசனை செஞ்சு செய்யுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு விஷயத்தை தொடங்கி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டீங்க. அதனாலதான் ஆரம்பிக்கும் போதே ஒரு தெளிவான சிந்தனையோட ஆரம்பிங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். பிடிச்சபடியே விடாம கடைசி வரைக்கும் நின்று போராடக்கூடிய ஒரு குணங்கிறது உங்ககிட்ட இருக்குது. அதனால நீங்க தொடங்கும் போது சிறப்பா தொடங்குனீங்கன்னா ஒரு புதிய அனுபவத்தோட நீங்க தொடங்கக்கூடிய இந்த வாய்ப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பல தட தாமதங்களை நீங்க சந்திச்சு வெற்றி பெறக்கூடிய நேரம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே பழைய கடன் எல்லாமே அடைச்சி இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொழில்துறை வியாபாரத்துறையில இது லாபகரமான காலகட்டம். வேலை ரீதியாகவும் உங்களுக்கு பணி சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் வேலை போல அதிகமாக தான் இருக்கும். அதுலேயுமே சிறப்பான கவனம் செலுத்த பாருங்க. ஆத்மார்த்தமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாக போகுது. ரொம்ப முக்கியமா கொஞ்சம் சின்ன சின்ன உடல்நல பிரச்சனை இந்த நேரத்துல இருக்கும். ஜலதோஷம், இருமல் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. உங்களால் முடிஞ்சா ஆதரவு இல்லாத வயதான பெண்களுக்கு ஆடை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வயதான திருமணமான தம்பதிகளுக்கு நீங்க இந்த நேரம் ஆசீர்வாதம் பெறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு நீங்க இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்களுக்கு இனி புதிய திருப்பங்கிறது ஏற்பட போகுது. கடின உழைப்பு மூலமாவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வளமா மாத்த போறீங்க. தொடர்ந்து இளம் வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் காதல் அரும்பக்கூடிய வாய்ப்பு. காதல் விஷயத்துல கொஞ்சம் சின்ன சின்ன சவால்கள் சந்திச்சாலும் இறுதியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் ரீதியா பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய சவால் இருக்கும். இருந்தாலுமே அதை நல்ல அணுகுமுறையால உங்களுக்கு சிறப்பாக மாத்திக்க முடியும்னு சொல்லலாம். நீங்க வேலையில ஒரு மாற்றம் செய்யலாம்னு திட்டமிடுவீங்க. ஆனா இந்த வாரத்துல இரண்டாவது பாதியில தான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். புதுமையான யோசனை பிறக்கிறதால உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு தொழில் முதலீடா இருக்கட்டும், திட்டமா இருக்கட்டும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல உடல்நல பிரச்சனைங்கிறது உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. முன்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜலதோஷம், இந்த இருமல் மாதிரியான பிரச்சனை தான் ஏற்படும். இந்த எண்ணெய் உணவை நீங்க வெளியில சாப்பிட்ற உணவை அடிக்கடி தவிர்த்துட்டு வந்தீங்கன்னாவே ஆரோக்கியத்துல எந்த பாதிப்புமே இல்லை.
வயதானவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் மூட்டு வலி, தலைவலி, தோல் நோய் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வுங்கிறது ஒரு சின்ன சின்ன அளவில் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு ஏற்படும். தூக்கமின்மை பிரச்சனை, உணவு செரிமான கோளாறு, இதுதான் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுமே தவிர உங்களுக்கு மற்ற எந்த பாதிப்புமே இல்லை. முடிஞ்சா திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்பரணேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை மாதிரியான விஷயங்களை தானம் செஞ்சுட்டு வர பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை முக்கியமா இந்த நேரம் நீங்க தவிர்க்கணும். நேர்மையா சிந்திச்சு செய் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரி மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குரு வக்கரம் இருக்கிறது நல்லதுனாலுமே இந்த காலத்துல அவருடைய பார்வை இல்லாம ரெண்டு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் பலம் பெறுது. இது வரைக்குமே குடும்பத்துக்குள்ள கேது பகவான் நெருக்கடி தான் உண்டாக்கியிருப்பாரு. பண வரவுலையும் தடை இருந்திருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்திருக்க முடியாது. இனி உங்களுக்கு நன்மைங்கிறது ஏற்பட போகுது. வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். வியாபார ரீதியாக கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காதுங்க, நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. புதுசாக முதலீடு செய்யறப்ப மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் பொறுத்த வரைக்குமே கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவு ஒரு பக்கம் கிடைக்கிறதால உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெருக்கடி எல்லாமே விலகும். புதனும் உங்க நிலையை உயர்த்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கிறாங்க. சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு. வேலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு தொழில் வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட இருக்கக்கூடியவங்களோட பணிஞ்சு போக பாருங்க. கேட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்து பண வருமானம், ஒரு பண உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். சப்தம ஸ்தானத்துல சனி, அஷ்டம ஸ்தானத்துல ராகு, தன குடும்ப ஸ்தானத்துல கேதுன்னு இருக்கக்கூடிய இந்த நிலைமை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயரும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். உத்தியோக ரீதியாக வேலை பளு ஒரு பக்கம் அதிகமா இருந்தாலுமே நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவால நீங்க நினைச்சதை நடத்தி முடிக்க போறீங்க. செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறத பொறுத்த வரைக்குமே செலவுங்கிறது ஒரு குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். வீண் வரையும் இல்லாம போகும். சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ராசிநாதனும் உங்க ராசிக்கு சனி பகவானின் பார்வை உண்டாகி இருக்கிறதால கவனம் தேவைப்படுது. வாழ்க்கை துணையோட உடல் நிலையில இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்க வேலையில முழு கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே விளைச்சல் இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம். தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்க காளிகாம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க.
உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு எதுலையுமே ஒரு தனித்துவத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் யோசிச்சு தான் எந்த வேலையா இருந்தாலும் செய்யணும். உங்க ராசிநாதன் சூரியன் ஒரு பக்கம், சனி பகவானுடைய பார்வைக்கு ஆட்பட்டிருக்கிறதால உடல்ல ஒரு சின்ன சின்ன சங்கடம் இருந்து இருந்துகிட்டே இருக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத பயங்கிறது தோன்றி மறையும். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே எதுலையும் அவசரம் காட்டாதீங்க. கொஞ்சம் பொறுமையா செயல்பட பாருங்க. தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல ஒரு அமைதி ஏற்படும். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இதுவுமே ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் நெருக்கடி எல்லாமே சமாளிப்பார். அதனால பயமோ பதட்டமோ அதிகமா உங்களுக்கு தேவையில்லை. தேவையான அளவுக்கு வருமானம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். எதை விட எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கிறதால நீங்க இந்த இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம். வாக்கு கொடுக்கறதோ கடன் கொடுக்கறதோ இந்த நேரத்துல கொடுக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிதானம் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறது பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.